சத்சங்கத்தில் இருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் திருவருளால் எல்லா வளங்களும் பெற்று இன்பமுடன் இருக்க வாழ்த்துகிறேன். போன பதிவில் சபரிமலை ஐயப்பனுடைய பதினெட்டு படிகளுடைய யோகத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் ஐயப்பமார்களுக்கான முக்கிய குறிப்புகளை பார்ப்போம். ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கும் சமயத்தில் உறுதியான கம்பியில் கட்டிய ஒரு மாலையே போதுமானது. துணை மாலை அவசியமே இல்லை. வருடா வருடம் புதிதாக மாலை வாங்க வேண்டாம். ஒரு முறை அணிந்த மாலையே எத்தனை முறை வேண்டுமானாலும் அணியலாம். இரண்டாவதாக, முறையாக விரதம் இருந்தால் தங்களது மனசாட்சி அனுமதிக்கும் பட்சத்தில் மாலை போடாமல் நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து புறப்படும் நாளன்று மாலை போடுவதில் தவறேதும் இல்லை. சென்ற தடவை உபயோகித்த மாலையை அது உறுதியாய் இருக்கும் பட்சத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். சபரிமலை தரிசனம் செய்த பிறகு வழியிலேயே மாலையை கழற்றாமல் வீட்டுக்கு திரும்பிய பிறகு மாலையை கழற்றுவது முழுமையான முறையான உத்தமமான செயலாகும். மாலையை ஏதாவது ஒரு கோவிலில் கய கழற்ற இயலாத பட்சத்தில் அம்மாவை கொண்டு கழற்றலாம். மாலை போட்டுக்கொண்டே தகப்பனாருக்கு சிரார்த்தம் திதி செய்யலாம். மாலை போட்டு விரதம் இருக்கும்போது மனைவிக்கு குழந்தை பிறப்பதென்பது சுபகாரியமே. மாலையை கழட்ட வேண்டாம். குழந்தை பிறந்து ஆறு நாட்கள் கழித்து புண்ணியாதானம் முடித்து குழந்தையை பார்க்கலாம். பிரசவ சமயத்தில் தாங்கள் உடன் இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தாலும் குழந்தையை உடனே பார்க்க வேண்டும் என்ற கடமை உணர்வு இருக்கும் பட்சத்தில் மாலையை கழற்றலாம். மாலை போட்டிருக்கும்போது கருவுற்றிருப்பது சுபகாரியமே. எனவே மாலை போடலாம். நாற்பத்தோரு நாட்கள் முறையாக விரதம் இருந்து பயணத்தை மேற்கொள்ளுவதே போற்றத்தக்க உத்தமமான செயலாகும்.
சபரிமலை பயணத்தில் மிதியடி அணிந்து கொள்வது என்பது தங்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு தகுந்த முடிவு எடுக்கலாம். அணிவது தவறில்லை. ஒரு முறை உபயோகித்த இருமுடி பையை மறுமுறை உபயோகிக்கலாம். அத்துடன் இன்னொருவர் உபயோகித்த இருமுடி பையை அது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் உபயோகிக்கலாம். முதல் வருடம் மலைக்கு செல்லும் ஐயப்பமார்கள் கன்னி பூஜையை அவசியம் செய்ய வேண்டும் என்கிறார்கள். வசதி இல்லாத பட்சத்தில் கடன் வாங்கியாவது கன்னி பூஜை செய்ய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஐயப்பன் அத்தகைய ஆடம்பரத்தை விரும்புவதும் இல்லை. தங்களால் எப்போது எவ்வளவு முடியுமோ, எப்போது இயலுமோ வீட்டிலேயே உணவு பொட்டலமாக கட்டிக்கொண்டு சாலையோரத்திலுள்ள மிகவும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களால் இயன்றவரை அளிக்கலாம். தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது கடமையை சரிவர செய்யும் பொருட்டு ஷூ அணியலாம். இதில் குற்றம் ஏதும் இல்லை. விரத காலத்தில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாம். மற்றபடி சாதாரணமாக சிகைக்காய் சோப்பு உபயோகிப்பதில் தவறில்லை. மாலை போட்டுக்கொண்டு விரதம் இருக்கும் சமயத்தில் வீட்டில் உள்ளவர்களுக்கு அம்மை கண்டிருந்தால் அதே வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மாலையை கழற்றுவது உத்தமம். ஆனால் தாங்கள் வெளியே எங்கும் தங்கியிருந்தால் மாலையை கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்களுடைய கவனத்திற்கு, ஐயப்ப விரதத்தில் மூட நம்பிக்கைகள் அவசியமில்லாதவை. ஐயப்ப பூஜை என்ற பெயரில் ஒலிபெருக்கி வைத்து நள்ளிரவு வரை அடுத்தவர்களுக்கு இடையூறாக இருப்பது விரும்பத்தக்கதல்ல. தங்களுக்கு இது எத்தகையாவது எத்தனையாவது மலை என்று வினவுவதும், இத்தனை தடவை மலைக்கு சென்றிருக்கிறேன் என்று பெருமை அடித்து கொள்ள வேண்டாம். மாலை போடுதல், இருமுடி கட்டுதல் மிகவும் புனிதமான வைபவமாகும். இதை வீடியோ, புகைப்படம் எடுப்பது உகந்த செயல்கள் அல்ல. இதை அவசியம் தவிர்க்க வேண்டும். இருமுடி கட்டும் நாளை ஒரு விழாவாக எண்ணி உற்றார் உணவி உறவினர்களுக்கு அழைப்பு அனுப்பி அவர்களிடம் அன்பளிப்பாக பணம் பெறுதலும் ஐயப்ப பக்தி விதிமுறைக்கு புறம்பானது.
பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் பொருள்களை சன்னிதான உண்டியலில் அப்படியே சேர்ப்பதுதான் முறை. இருமுடி தாங்குபவர்களுக்கு பூமாலை அணிவித்து அடுத்த நிமிடமே அந்த பூக்கள் மற்றவர்கள் காலில் பட்டு சீரழிவது விரும்பத்தக்க செயல்கள் அல்ல. சபரிமலை யாத்திரையின் போது கன்னிசாமிகள் தான் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திப்பது தவறானது. பக்தியும் பணிவும் எல்லாருக்கும் பொதுவானது. ஐயப்ப பக்தர்கள் வெளிஸ்தலங்களுக்கு வழிபட செல்லும்போது அங்குள்ள நடைமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் மதித்து நடத்தலும் அவசியமானது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமெனில், குருவாயூரப்பன் சந்நிதியில் மிக சப்தமாக சரணகோஷம் சொல்லாமல் அமைதியாக வழிபடுதல் வேண்டும். சபரிமலை யாத்திரை செல்லும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு ஐந்து நிமிடமாவது பம்பை நதிக்கரையையோ அல்லது சன்னிதானத்தையோ சுத்தம் செய்வது மிகவும் போற்றத்தக்க செயலாகும். சபரிமலை யாத்திரையின் போது மிகவும் ஆடம்பரமான விருந்து உண்ணுதலை தவிர்த்தல் எல்லா வகையிலும் நல்லது. சாப்பிட்ட இலைகளை புனிதமான பம்பை நதியில் எரிந்து அந்த புண்ணிய நதியை அசுத்தப்படுத்துதல் மிகவும் தவறான செயலாகும். மாறாக ஒரு குழி தோண்டி அவற்றை புதைக்கலாம். பம்பையில் விளக்கேற்றி வழிபடுதலை மற்றவர்களுக்கு எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் அமைதியாக ஆடம்பரமின்றி தங்கும் தாவலத்திலேயே இடத்திலேயே கொண்டாடுதல் மிக சிறப்பான செயல். சன்னிதானத்தில் கற்பூர ஆழி பிரதட்சணத்தை எந்தவித அசம்பாவிதத்துக்கும் உட்படுத்தாமல் அடக்கமாக செய்வது எல்லோருக்கும் நல்லது. கண்ணாடி பாட்டில்களையும் உடைந்த தேங்காய் மூடிகளையும் கண்ட இடத்திலும் போட்டு மற்ற ஐயப்ப ஐயப்பன்மார்களின் பாதத்தை புண்ணாக்கும் பாவத்தை செய்ய வேண்டாம். ஐயப்பன் வழிபாட்டை ஆவேசத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் ஆடம்பரத்துக்கும் உட்படுத்தாமல் அமைதியாகவும் சாத்வீகமாகவும் மேற்கொண்டால் அனைவருக்கும் நன்மை. ஆகையால் சபரிமலை செல்லும் பக்தர்கள் யாத்திரைக்கு போகும் பொழுது இதை கவனத்தில் கொண்டு இதன்படி சென்று ஐயப்பனுடைய பூரண அருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.